வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவேரகம் என்னும் சுவாமிமலை திருப்புகழ். நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறு மாகமத்தி நூலாய ஞானமுத்தி நாடோறு நான் உரைத்த நெறியாக. நீ வேற நாதிருக்க நாவேற நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற நீடாசதாசனத்தின் மீதே பராபரத்தை நீ காண நாவனைச் சொல் அருள்வாயே. சேவேறு மீச சுற்றமாஞான போத புத்தி சீராகவேயுரைத்த குருநாதா. தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாள வெட்டு தீராகு காகுரத்தி மணவாளா. காவேரி நேர்வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார்போலு மேனி பெற்ற மா காளி வாழை சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. கார்போலு மேனி பெற்ற மா காளி வாழை சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. காமாரி வாமி பெற்ற பெருமாளே.